நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நாளை ராமர் அவதரித்த தினம் ஸ்ரீராம நவமி. செல்வ கடாட்சம் பெருகிறதுக்கும், நம் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகிறதுக்கும், கடன் சுமை இல்லாமல் இருக்கிறதுக்கும், நம் வீட்டில் வருமானம் நமது வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் நாளைய தினம் ஸ்ரீராமரை நினைத்து நம் வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுது. இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய வீட்டை பூஜை அறையை எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி உங்கள் பூஜைக்கு வீட்டை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துச்சு நீங்கள் குளிச்சுட்டு உங்களுக்கு பூஜை அறையில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கேற்றுவீங்க இல்லையா, எப்பொழுதும் உங்கள் வீட்டில் ஒரு விளக்கேற்றுவீங்க. அந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றுங்க. குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. ராமரோட படம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு thulasi இலைகளை போடலாம். அனுமனோட படத்துக்கு thulasi மாலை போடலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னாலும் பெருமாள் படம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு thulasi மாலைகளை அலங்காரம் பண்ணிக்கோங்க. மற்ற சுவாமி படங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் பூக்கள் பண்ணி பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணி உங்கள் பூஜைகளை நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நீங்கள் எப்பொழுதும் செய்யக்கூடிய பூஜையை செய்து முடித்ததும் நீங்கள் பெருமாளுக்கு ராமருக்குன்னு ஒரு விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கை வந்து ஒரு தாம்பாள தட்டை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றத்துக்கு ரெண்டு பஞ்சு பஞ்சு திரி வந்து ரெட்டை திரியாக போட்டுக்கோங்க. thulasi இலைகளால் அந்த தாம்பாளத்தை அலங்க சுற்றிரும் வச்சுக்கோங்க. அந்த விளக்கை சுற்றி வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் தீபத்தை ஏற்றிட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு ஒருவா நாணயம் வைங்க. ஒருவா நாணயம்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நாணயம். ஒருவா நாணயத்தை வச்சுட்டு விளக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த ராம மந்திரங்களை நீங்கள் சொல்லலாம். எதுவுமே தெரியல அப்படின்னாலும் ஸ்ரீராம ஜெயத்தை நீங்கள் சொல்லலாம். ராம ராம நாமத்தை நம்ம உச்சரிக்கலாம். ராமா ராமா ராமான்னு சொன்னாலே போதுங்க, அதுவே பெரும் புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு தெரிந்த ராம மந்திரத்தை நீங்கள் சொல்லி உங்களுடைய பண கஷ்டம் எல்லாம் தீரணும், கடன் சுமை குறையணும்னு மனதார ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த விளக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நாளைய தினம் ஒரு மணி நேரம் வரைக்கும் எரிய விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மலையேற்றிக்கலாம். நீங்கள் விளக்குக்கு முன்னாடி உட்காந்து ராமரை நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் செஞ்சாலும் மிக மிக சிறப்புங்க. இப்படி ராமநாமத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது உங்கள் பக்கத்தில் ஒரு மன ஒரு பலகையை போடுங்க. நீங்கள் உச்சரிக்கும் ராமநாமத்தை கேட்க அனுமன் வந்து அந்த இடத்துல உட்காருவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் ஹனுமன் இருப்பாங்க. இது வந்து உண்மையான ஒரு விஷயம். அதனால நீங்கள் உட்காந்து நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் ராமரை பற்றின மந்திரங்கள் சொல்லும் பொழுது உங்கள் பக்கத்தில் ஒரு மனைய ஒரு மணப்பலகையை நீங்கள் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு முட்டாள்தனமாக தெரியலாம். சில பேர் வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே கடவுளை நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், நம்ம எந்த மந்திரம் சொல்கிறோமோ அந்த மந்திரத்துக்கு ஏற்ற சுவாமி நம்ம பக்கத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாளைய தினம் நம்ம வந்து ஸ்ரீராமரோட அந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது ராமா ராமான்னு சொல்லும்போது நம்ம பக்கத்தில் ஹனுமன் வந்து நம்ம அந்த இடத்துல வந்து உட்காருவார். இதை மறக்காமல் செய்யுங்க. ஸ்ரீராம நவமி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் ராமபிராமனை நினச்சி இந்த thulasi விளக்கை வீட்டில் ஏற்றி வைத்து வழிபடுங்க. இதனால் உங்கள் குடும்பத்திற்கு சுபிட்சத்தை அதிகமாகவே இந்த விளக்கு உங்களுக்கு கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டமும் நீங்கும். நாளைய தினம் புதன்கிழமை நீங்கள் வந்து இந்த தட்டில் வச்சிங்க பார்த்தீங்களா ஒரு ரூபா நாணயம், அந்த நாணயத்தை மாலை அன்னைக்கு முழுவதும் அந்த விளக்குக்கு பக்கத்தில் அந்த ஒரு ரூபா நாணயம் இருக்கட்டும். நாளை மாலை நீங்கள் அந்த ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து நீங்கள் பீரோவில் வச்சுடுங்க. பணப்புழக்கம் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல அந்த ஒரு ரூபா காசை வச்சுடுங்க. அந்த thulasi எல்லாமே வாடி போயிருக்கும். அதை வந்து கால்படாத செடி கொடிகளில் போட்டுருங்க. அப்படி இல்லை பக்கத்தில் எங்கேயாவது நீரோடை இருந்துச்சுனாலும் அதில் நீங்கள் போட்டுடலாம். நாளைய தினம் முழுவதுமே ராமர் கோவிலில் அபிஷேகம் ஆராதனைலாம் நடக்கும். நீங்கள் முடிஞ்சது அப்படின்னாக்கா அந்த பூஜையில் போய் நீங்கள் கலந்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சாக்கா நீங்கள் இதை செய்யுங்க. இதை செய்யறதுனால உங்களுக்கு ராமரோட பரிபூரண ஆசை உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் நல்லதும் நடக்கும். இதை முழு நம்பிக்கையோடு நாளைய தினம் இந்த thulasi பூ thulasi deepam ஏற்றுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பு கிடைக்கும். புதன்கிழமைங்கிறதுனால மிக மிக சிறப்பான ஒரு விஷயம் ராமநவமி புதன்கிழமை மிகவும் சிறப்பான நாள். நாளைய தினத்தை தவற விடாதீங்க. பெருமாளுக்கு உரிய புதன்கிழமையில் ஸ்ரீராம நவமி வந்திருக்கு. மிக மிக சிறப்பான நாள். இந்த அபூர்வமான ஒரு யோகமான நாளை தவற விடாதீங்க. உங்களால் கோவிலுக்கு போக முடியல, எங்கேயும் நாங்கள் எங்களால் பக்கத்தில் கோவில் இல்லை, ராமர் கோவில் பெருமாள் கோவில் இல்லை, போக முடியலனாலும் கவலைப்பட்டு உங்கள் வீட்டிலேயே இந்த எளிமையான பூஜையை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக ஸ்ரீராமரோட அருள் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்ரீராமரோட அருள் நமக்கு கிடைச்சிட்டாலே போதும், அந்த இடத்துக்கு மகாலட்சுமி அம்மா தானாகவே வந்துடுவாங்க. நிச்சயமாக நாளைய தினம் இந்த பூஜையை நம்ம வீட்டில் செய்யும் பொழுது ஸ்ரீராமர் மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு கிடைக்கும். அனுமனுடைய அருளும் முழுவதும் நமக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், அனைத்து வகையான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடும் ஸ்ரீராமரின் அருளோடும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.